إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تسألون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் போற்றி புகழுகிறோம், அவனிடமே நாம் உதவி தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்வை பாதுகாப்பு தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர்வழி செலுத்துவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவன் கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாக தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவர் எடுத்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவன் அவர் துணையை படைத்தான். அவர் அவ்விருவிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கு பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர் விஷயத்தில் அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், நேர்மையாக சொல்லி கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்தி மிக உண்மையானது, அல்லாஹ்வுடைய வேதமாகும். நடைமுறை மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீது மிக மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகள். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடும், ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். அல் முஃமின் நம்பிக்கை கொண்டு பார்த்துக்கிட்டு இருந்தோம். 55 75 வரைக்கும் பார்த்தோம்னு நினைக்கிறேன். ஆமாம்.
நரகத்தின் வாசல்களில் நுழையுங்கள், அதில் நிரந்தரமாக இருப்பீர்கள். ஆணவம் கொண்டோரின் தங்குமிடம் மிகவும் கெட்டது. முஹம்மதே, பொறுப்பீராக, அல்லாஹின் வாக்குறுதி உண்மை. எனவே அவர்களுக்கு நாம் எச்சரித்தவற்றில் சிலவற்றை உமக்கு நாம் காட்டினால் அல்லது உம்மை நாம் மரணிக்கச் செய்தால் நம்மிடமே கொண்டு வரப்படுவார்கள். உமக்கு முன் பல தூதர்களை அனுப்பினோம். அவர்களில் சிலரை பற்றி உமக்கு கூறுகிறோம், சிலரை பற்றி நாம் உமக்கு கூறவில்லை. அல்லாஹ்வின் விருப்பப்படியே தவிர எந்த அற்புதத்தையும் கொண்டு வருவது எந்த தூதருக்கும் இல்லை. எனவே அல்லாஹ்வின் கட்டளை வரும்போது நியாயமாக தீர்ப்பளிக்கப்படும். அப்போது வீணர்கள் நட்டமடைவார்கள். நீங்கள் ஏறிச் செல்வதற்காக உங்களுக்கு கால்நடைகளை அல்லாஹ்வே உருவாக்கினான். அவற்றிலிருந்து உண்கிறீர்கள். அவற்றில் உங்களுக்கு வேறு பயன்களும் உள்ளன. உங்கள் உள்ளங்களில் உள்ள தேவையை அவற்றின் மீது ஏறிச் சென்று அடைந்து கொள்கிறீர்கள். அவற்றின் மீதும் கப்பல்கள் மீதும் சுமக்கப்படுகிறீர்கள். அவன் உங்களுக்கு தனது அத்தாட்சிகளை காட்டுகிறான். அல்லாஹ்வின் எந்த சான்றுகளை நிராகரிக்கின்றீர்கள்? அவர்கள் பூமியில் பிரயாணம் செய்து தமக்கு முன் சென்றோரின் முடிவு எவ்வாறு இருந்தது என்பதை கவனிக்க வேண்டாமா? இவர்களை விட அவர்கள் அதிக எண்ணிக்கை கொண்டவராகவும் வலிமை மிக்கவராகவும் பூமியின் நினைவு தடயங்களை அதிகம் விட்டு சென்றவராகவும் இருந்தனர். அவர்கள் செய்தது அவர்களை காப்பாற்றவில்லை. அவர்களின் தூதர்கள் அவர்களிடம் தெளிவான சான்றுகளை கொண்டு வந்த போது தம்மிடம் உள்ள கல்வியின் காரணமாக பெருமிதம் கொண்டனர். அவர்கள் எதை கேலி செய்து கொண்டிருந்தார்களோ அதுவே அவர்களை சூழ்ந்து கொண்டது. அவர்கள் தமது வேதனையை பார்த்தபோது, அல்லாஹ்வை மட்டும் நம்பினோம், நாங்கள் எதை இணையாக கருதினோமோ அதை மறுத்து விட்டோம் என்றனர். நமது வேதனையை பார்த்தபோது அவர்கள் கொண்ட நம்பிக்கை அவர்களுக்கு பயன் தரவில்லை. சென்றுவிட்ட தனது அடியார்களின் அல்லாஹ்வின் வழிமுறை இதுவே. அப்போது நன்மை மறுத்தோர் நட்டமடைந்தனர். அல் புஸ்ஸிலத் தெளிவுபடுத்தப்பட்டது. அத்தியாயம் 41, மொத்த வசனங்கள் 54. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாக அல்லாஹ்வின் திருப்பெயரால். ஹா மீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனிடமிருந்து இது அருளப்பட்டது. இது விளங்கிக் கொள்ளும் சமுதாயத்திற்காக வசனங்கள் தெளிவுபடுத்தப்பட்ட வேதம், அரபு மொழியில் அமைந்த குரான்.
நற்செய்தி கூறுவதாகவும் எச்சரிக்கை செய்வதாகவும் இது இருக்கிறது. அவர்களில் பெரும்பாலானோர் புறக்கணித்தனர். எனவே அவர்களை அவர்கள் செவியேற்க மாட்டார்கள். நீர் எதை நோக்கி அவர்களை அழைக்கின்றீரோ அதை விட்டும் தடுப்பதற்காக எங்கள் உள்ளங்களில் மூடிகளும் காதுகளில் செவிட்டுத்தன்மையும் எங்களுக்கும் உமக்கும் இடையே ஒரு திரையும் இருக்கிறது. எனவே நீர் செயல்படுவீராக, நாங்களும் செயல்படுகிறோம் என்று அவர்கள் கூறுகின்றனர். நான் உங்களை போன்ற மனிதன் தான். உங்கள் இறைவன் ஒரே இறைவனே என்று எனக்கு தூதி செய்தி அறிவிக்கப்படுகிறது. எனவே அவனிடம் உறுதியாக இருங்கள், அவனிடம் மன்னிப்பு தேடுங்கள். இணை கற்பிப்போருக்கு கேடுதான் இருக்கிறது என்று முகம்மதை கூறுவீராக. அவர்கள் ஜக்காத் கொடுக்க மாட்டார்கள், மறுமையும் மறுப்பவர்கள். நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்வோருக்கு முடிவில்லாத கூலி உண்டு. பூமியை 2 நாட்களில் படைத்தவனையா மறுக்கின்றீர்கள்? மேலும் அவனுக்கு நிகரானவர்களை கற்பனை செய்கிறீர்கள். அவனே அகிலத்தின் அதிபதியாவான் என்று கூறுவீராக. 4 நாட்களில் அதன் மேலே முளைகளை ஏற்படுத்தினான். அதில் பாக்கியம் செய்தான். அதன் உணவுகளை அதில் நிர்ணயம் செய்தான். கேள்வி கேட்போருக்கு சரியான விடை இதுவே. பின்னர் வானம் புகையாக இருந்தபோது அதை நாடினான். விரும்பியோ விரும்பாமலோ நீங்கள் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்று அதற்கும் பூமிக்கும் கூறினான். விரும்பியே கட்டுப்பட்டோம் என்று அவை கூறின. 2 நாட்களில் 7 வானங்களை அமைத்தான். ஒவ்வொரு வானத்திலும் அதற்குரிய கட்டளையை அறிவித்தான். கீழ்வானத்தை விளக்குகளாலும் அலங்கரித்தோம். அவற்றை பாதுகாக்கப்பட்டதாக ஆக்கினோம். இது அறிந்தவனாகிய மிகைத்தவனின் ஏற்பாடாகும். அவர்கள் புறக்கணித்தால் ஆது மற்றும் சமூக சமுதாயத்துக்கு ஏற்பட்ட இடி முழக்கம் போன்று இடி முழக்கத்தை உங்களுக்கு எச்சரிக்கிறேன் என்று கூறுவீராக. அல்லாஹ்வை தவிர எதையும் வணங்காதீர்கள் என்று போதிக்க அவர்களுக்கு முன்னரும் அவர்களுக்கு பின்னரும் மக்களிடம் தூதர்கள் வந்தனர். அதற்கு அவர்கள், எங்கள் இறைவன் நினைத்திருந்தால் வானவர்களை இறக்கியிருப்பான். எனவே எதனுடன் அனுப்பப்பட்டீர்களோ அதை நாங்கள் மறுப்பவர்கள் என அவர்கள் கூறினர். ஆது சமுதாயம் பூமியில் நியாயமின்றி ஆணவம் கொண்டனர். எங்களை விட வலிமை மிக்கவர் யார் என கேட்டனர். அவர்களை படைத்த அல்லாஹ் அவர்களை விட வலிமையானவன் என்பதை அவர்கள் கவனிக்கவில்லையா? அவர்கள் நமது சான்றுகளை மறுப்போராக இருந்தனர். சதக்கல்லாஹு அலீம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹு ஹய்யுல் கய்யூம் லா தஅவுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வ லா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்த் வ லா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அலீம்.
அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கம் ஆழ்ந்த உறக்கமும் ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னையும் பின்னையும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களை பூமியை உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவம் மிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுனா ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குத்துபிஹி வ ரசூலி லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிஅனா வ அத்அனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆஹித்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோர் மீது நம்பினார்கள். அல்லாஹ்வையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்களை அவருக்கிடையே வேற்றுமை காட்ட மட்டும் செவியுற்றம் கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமை அவருக்குரியதே. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என கூறுகின்றனர். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். திக்ர் ஓதுங்க, சரியா? அதே போல் ஸலவாத்து சொல்லுங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். தொழுகை மூலமும் பொறுமை மூலமும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுங்க. கேட்டதை கொடுப்பான், உங்களுக்கு தேவையானதை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அதே போல் நன்மையும் தீமையும் தடுங்க. இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவி பண்ணுங்க. உங்கள் தேவைக்கு மீதம் போக தேவை இருந்து கொண்டே தான் இருக்கும். அது தேவையா இல்லை என்பதை நீங்கள் தான் நிர்ணயிக்க வேண்டும். அதனால் அதை பார்த்துட்டு கொடுங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணுங்க. அல்லாஹ் தர்மங்களை வளர்க்கிறான். நீங்கள் கொடுக்கும் பொருளாதாரத்தை வளர்க்கிறான். அது குறையாது ஒருபோதும். அல்லாஹ்வுடைய வாக்கு. அல்லாஹ்வை நம்பணும், நபிகள் நாயகத்தை பின்பற்றணும். அதனால் பார்த்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அதே போல் நாம் அனைவரும் ஒன்றிற்காக தான் நாம் பாடுபடுறோம். ஒரு இறை கொள்கையை நம்பினால் ஓர் இறை கொள்கையை நம்பியவர்கள், நபிகள் நாயகத்தை பின்பற்றியவர்கள், ஒரே ஒரு அந்த இடத்திற்காக பாடுபடுகிறோம். அந்த இடம் எந்த இடம்? ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் அன்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக்கியார் என்று சொல்லி வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.